யூஎஸ்ல நார்த்வெல் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவர் தான் sanjay syam prasad. இவர் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூமில் ஃபேக்கான ஸ்மோக் டிடெக்டர்ஸ், அதாவது இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்லாம் நடக்கும்பொழுது அதுலேருந்து வர புகையை டிடெக்ட் பண்ணி அலாம் அடிக்கும் இல்லையா, அந்த ஸ்மோக் டிடெக்டர்ஸில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி ரெஸ்ட் ரூமில் வச்சு அந்த ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணக்கூடிய குழந்தைகள் மற்றும் பெண்கள் ட்ரெஸ் மாத்துறதையும் யூரினேட் பண்ணுறதையும் ஏன் மோஷன் போகிறத கூட வீடியோ எடுத்து அந்த ஆஃபீஸ்லேயே உட்காந்து பார்த்துருக்காரு. இதை பார்த்து ஒரு கொலீக் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண பிறகுதான் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரிய வருது, கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அவர் இதே செயலை தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதன் மூலியமா கிட்டத்தட்ட 13,000 பெண்கள் இன்க்ளூடிங் கிட்ஸ் இந்த மாதிரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதையும் யூரினேட் பண்ணுறதையும் மோஷன் போகிறதையும் இந்த மாதிரி வீடியோ எடுத்து அவர் பார்த்தது மட்டும் இல்லாமல் RSSனுடைய US இன்னொரு பிரான்ச்சான HSSல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்க RSS மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோஸை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த நியூஸ் அஃபீஷியலாக டிஸ்ட்ரிக்ட் அட்டார்னி ஆஃப் நாசா கவுண்டியில் ஏப்ரல் மாதமே வெளியாயிடுச்சு. இப்போ சமூக வலைத்தளங்களில் இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.